நன்றி ஜெபம். இந்த செப்டம்பர் மாதம் முழுவதும் கர்த்தர் நமக்கு செய்த நன்மைகளை எண்ணி எண்ணி அவருக்கு நன்றி செலுத்துவோமாக. தேவனே, உம்முடைய கிருபை எவ்வளவு அதிகமாக அருமையானதப்பா. உம்மை நாங்கள் துதிக்கிறோம். நீர் நல்லவர். உம்முடைய கிருபை இந்த மாதம் முழுவதும் எங்களோடு இருந்ததே உமக்கு நன்றி. உமக்கே நாங்கள் ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் சுவாமி. ஆயிரம் ஆயிரம் நன்மைகள் அனுதினம் ஆண்டவரே எங்களை சூழ்ந்து கொண்டதே. உம்முடைய கிருபையும் இரக்கமும் அன்பும் ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா எங்களை சூழ்ந்து கொண்ட நல்ல இயேசுவே எபினேசரே, இந்த மாதம் முழுவதும் எங்களை நடத்தினீங்களேப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை போற்றுகிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, திருக்கரம் தாண்டி இந்த மாதம் முழுவதும் எத்தனையோ பிரச்சனைகள் அப்பா, ஆனாலும் ஆண்டவரே உம்முடைய திருக்கரம் எங்களை தாங்கி வழி நடத்தினதே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, எங்களை முன்னேறி செல்ல வைத்தீரே ஏசப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தனிமையின் பாதையில நாங்கள் அழுத பொழுது அப்பா உங்க தோளில் எங்களை சுமந்தீங்களேப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எத்தனையோ சோர்ந்து போன நேரத்தில் அப்பா நாங்கள் தவித்து இருக்கும்போது எங்களை மார்போடு அணைச்சி கொண்டீங்களேப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எத்தனையோ தனிமையான வேளை கண்ணீர் வடித்தோமே, ஆனால் அந்த கண்ணீரெல்லாம் தொடச்சிங்களேப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உடைக்கப்பட்ட நேரத்தில் எங்களை ஆண்டவரை உருவாக்கின கர்த்தர் நீர் மாத்திரமே அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தடுமாறும் வேளையில தாயை போல எங்களை தேற்றினீங்களேப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. இந்த மாதம் முழுவதும் கண்ணின் மணியை போல காத்தீங்களே ஏசப்பா, உமக்கு நன்றி. கர்த்தர் எங்களுக்கு எல்லா விதத்திலையும் ஆதரவாய் இருந்தீரே, அனுகூலமாய் இருந்தீரே, உமக்கு நன்றி. எங்கள் நீதிக்கு தக்கதாக எங்களுக்கு பதில் அளித்தீரே, உமக்கு நன்றி. நெருக்கடியான சூழ்நிலையில அப்பா நீர் எங்களை நடத்தினீரே, உமக்கு நன்றி. உம்முடைய காருண்யம் எங்களை உயர்த்தினதே, உமக்கு நன்றி. எங்கள் கால்களை மான் கால்களை போல ஆக்கினீரே, உமக்கு நன்றி. ஆபத்து காலத்தில் எங்கள் ஜெபத்தை கேட்டவரே, உமக்கு நன்றி. ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமாய் இருந்தீரே, உமக்கு நன்றி. எங்கள் அழுகையின் சத்தத்தை கேட்டவரே, உமக்கு நன்றி. எங்கள் அழுகைக்கு பதில் கொடுத்தவரே, உமக்கு நன்றி. எங்களை பலப்படுத்தினீரே, உமக்கு நன்றி. எங்கள் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீரே, உமக்கு நன்றி. எத்தனையோ வெட்கப்பட்ட சூழ்நிலையில் எங்களை தலையை நிமிர்ந்து நடக்க பண்ணினீரே, உமக்கு நன்றி. எங்கள் நீதியை எங்கள் நீதியை ஆண்டவரே வெளிச்சத்துல கொண்டு வந்தீங்களே, உமக்கு நன்றி. ஆண்டவரே, எத்தனை விதமான கண்ணீர், அவமானம், நிந்தை, வியாதி, போராட்டங்கள், பாடுகள், வேதனைகள், ஆண்டவரே உறவின் மத்தியில வந்த அவமதிப்புகள், நிபச்சல்கள், ஆண்டவரே அல் எல்லாவற்றையும் தாங்கும்படியாய் செய்தீரே. இந்த மாதம் எங்களை கடந்து வர செய்த தேவனுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா, நன்றி செலுத்துகிறோம். உங்க அன்பு பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க இரக்கம் பெரியதப்பா. இந்த புதிய மாதத்தை உம்முடைய கரத்துல நான் அர்ப்பணிக்கிறேன். நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.